போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். தொடர்பான விவரங்கள்.
பிரகாஷ், மக்களவைத் தேர்தலுக்காக அதிமுக சார்பில் கோவை தொகுதியில் சிங்கை ராமச்சந்திரன் என்பவர் நிறுத்தப்பட்டிருக்கார். அதிமுகவினுடைய மாநில தொழில்நுட்ப அணியில் இருக்கக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன் தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அதாவது கோவை மாவட்ட அதிமுக அலுவலகத்திலிருந்து, அதாவது இதய தெய்வ மாளிகைன்னு சொல்லக்கூடிய கோவை மாவட்ட அதிமுக அலுவலகத்திலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கூட்டணி கட்சி மற்றும் அதிமுக தொண்டர்களுடன் பேரணியாக வந்தவர் தற்போது அந்த வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பாக அந்த ஒசூர் சாலை வழியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக வந்து நிறுத்தப்பட்டதோடு ஐந்து பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் ஐந்து பேர் ஐந்து பேர் அதாவது முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, வேட்பாளராக இருக்கக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன், அதே போன்று கோவை கவுண்டம்பாளையம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன், அதே போன்று தேமுதிக மாவட்ட மாவட்ட செயலாளர், அதே போன்று எஸ்டிபி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் உட்பட ஐந்து பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த ஐந்து பேரும் வந்து தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கார்கள். சிங்க சிங்க ராமச்சந்திரன் தனது வேட்பு மனுவை கோவை மாவட்ட ஆட்சியராகவும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியாகவும் இருக்கக்கூடிய கிராந்திகுமார் பாடியிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கார். மூன்று காப்பிகளாக தனது வேட்புமனுவை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மாவட்ட ஆட்சியரிடமிருந்து வழங்கப்பட்ட உறுதிமொழியையும் தற்போது ஏற்றிருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் இன்னும் சற்று நேரத்தில் வேட்பு அதாவது பத்திரிகையாளர் சந்திக்கிறார். இந்த சூழ்நிலையில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோருடன் வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்னும் சற்று நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய கலாமணியும் இன்னும் சற்று நேரத்தில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அதே போன்று பொள்ளாச்சியினுடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் இன்னும் சற்று நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறார். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன். மக்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலை தொடர்ந்து.